மைக்ரோகிரீன்ஸ் என்பது சமீப காலங்களில் உலகம் முழுவதும் மிக வேகமாக பிரபலமாகி வரும் ஒரு சிறப்பு வகை கீரை பயிராகும். சாதாரண கீரைகளைக் காட்டிலும் இவை மிகவும் சத்தானவையும் ஆரோக்கியமானவையும் ஆகின்றன. மைக்ரோகிரீன்ஸ் என்றால் கீரைகள் அல்லது தாவரங்களின் முதற்கட்ட வளர்ச்சி நிலையில் 7 முதல் 15 நாட்களில் அறுவடை செய்யப்படும் சிறிய கீரை இலைகளை குறிக்கும். இவை தாவரங்கள் முழுமையாக வளருவதற்கு முன்பே சிறிய அளவில் வெட்டி பயன்படுத்தப்படுகின்றன. இந்த நிலையில் தாவரத்தில் வைட்டமின்கள், தாதுக்கள், ஆக்சிஜனேற்ற கூறுகள், ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் ஆகியவை அதிகமாக உள்ளதால் ஆரோக்கியம் காக்கும் உணவாக கருதப்படுகிறது. மைக்ரோகிரீன்ஸ் வளர்ப்பின் சிறப்பு என்னவெனில், இதை மிக குறைந்த இடத்தில், மிகச்சிறிய முதலீட்டில், வீட்டிலேயே எளிதாக செய்ய முடியும். மைக்ரோகிரீன்ஸ் வளர்ப்பதற்கு பெரிய நிலப்பரப்போ பெரிய பண்ணை வசதிகளோ தேவையில்லை. ஒரு சிறிய ட்ரே, கொஞ்சம் நல்ல தரமான மண் கலவை அல்லது தேங்காய் நார், கொக்கோபியட், சிறிய அளவு விதைகள் இருந்தால் போதும். வீட்டின் பின்புறம், சாளரங்கள் அருகில், மாடித்தொட்டியில் அல்லது சிறிய பால்கனியில் கூட இத்தொழிலை தொடங்க முடியும். மேலும் காலநிலை குறைவாக பாதிக்கும் என்பதால் வருடம் முழுவதும் மைக்ரோகிரீன்ஸ் வளர்க்க முடியும். ஒரே ஒரு ட்ரேவில் விதைத்தாலும் 7-10 நாட்களுக்குள் அறுவடை செய்யக்கூடிய பசுமையான, சுவையான, சத்தான மைக்ரோகிரீன்ஸ் கிடைத்துவிடும். மைக்ரோகிரீன்ஸ் வளர்ப்பதற்கு பருப்பு, பயறு, கடலை, வெந்தயம், முளைக்கீரை, பசலை, கடுகு, சுண்டைக்கீரை, பீட்ரூட், பிராக்கோலி, சூரியகாந்தி விதைகள் போன்றவற்றை பயன்படுத்தலாம். இவற்றில் ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி சுவையும் நிறமும் மணமும் இருக்கும். சிலவற்றுக்கு சிவப்பு, பச்சை, ஊதா போன்ற அழகான நிறங்கள் வரும். இதனால் உணவில் அலங்காரத்திற்காகவும் சாலட், சூப், ஜூஸ், சாண்ட்விச் போன்ற பல்வேறு உணவுகளில் பயன்படுத்தவும் இவை மிகவும் ஏற்றதாகும். மைக்ரோகிரீன்ஸ் வளர்ப்பின் முக்கிய நன்மை அதன் ஆரோக்கியம். சாதாரண காய்கறிகளை விட 4 முதல் 40 மடங்கு அதிக சத்துக்களை மைக்ரோகிரீன்ஸ் கொண்டிருக்கும் என்று ஆய்வுகள் கூறுகின்றன. இதனால் வைட்டமின் சி, இ, கே, இரும்புச் சத்து, கால்சியம், மாக்னீசியம், பாஸ்பரஸ் போன்றவை நிறைவாக கிடைக்கும். இதைத் தொடர்ந்து உண்ணுபவர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், இதய நோய் போன்றவற்றை தடுக்கும் திறன் கொண்டதாக கருதப்படுகிறது. அதனால்தான் நகரங்களில் ஆரோக்கியம் பார்ப்பவர்கள் மைக்ரோகிரீன்ஸை அதிகமாக விரும்பி வாங்குகின்றனர். வணிக ரீதியில் மைக்ரோகிரீன்ஸ் வளர்ப்பது மிகவும் சுலபமானது. ஒரு ட்ரேக்கு விதைகள் செலவு மிகக் குறைவு. 10 முதல் 15 நாட்களில் அறுவடை செய்யப்படுவதால் மிகவும் விரைவாக வருமானம் கிடைக்கும். தினசரி சந்தையில், ஆர்கானிக் உணவகங்களில், ஜூஸ் கடைகளில், ஹோட்டல்களில், சூப்பர் மார்க்கெட்டுகளில் மைக்ரோகிரீன்ஸ் அதிக தேவை பெற்றுள்ளது.
சிறிய அளவில் வீட்டிலேயே செய்து அருகிலுள்ள சந்தையில் விற்றாலும் நல்ல லாபம் ஈட்டலாம். மைக்ரோகிரீன்ஸ் வளர்ப்பின் மற்றொரு சிறப்பு என்னவெனில், அதிக நீர் தேவை இல்லை. கொஞ்சம் தெளித்துவிடினால் போதும். உரங்கள் அதிகம் தேவையில்லை. ஆர்கானிக் முறையில் வளர்த்தால் சந்தையில் அதிக விலை கிடைக்கும். இதைச் செய்யும் போது பிளாஸ்டிக் ட்ரேக்கள், மரப்பெட்டிகள், சிறிய தொட்டிகள் போன்ற எதையாவது பயன்படுத்தலாம். விதைகளை நீரில் சில மணி நேரம் ஊற வைத்து ட்ரேவில் சிதறவிட்டு மண் கலவை அல்லது தேங்காய் நாரால் மூடிக் கொடுக்க வேண்டும். 2-3 நாட்களில் முளைத்துவிடும். பிறகு தினசரி சிறிது நீர் தெளித்துக் கொண்டே போனால் 7-10 நாட்களில் பச்சை பசுமையாக மைக்ரோகிரீன்ஸ் அறுவடை செய்ய தயாராகிவிடும். மைக்ரோகிரீன்ஸ் வணிகத்தில் அதிக முதலீடு இல்லாமல் குறைந்த இடத்தில் கூட செய்ய முடியும் என்பதால் இளைஞர்கள், பெண்கள், வீட்டிலிருந்தே தொழில் செய்ய விரும்புபவர்கள் அனைவருக்கும் இது ஒரு சிறந்த வாய்ப்பு. மேலும் ஆரோக்கிய உணவுக்கு சந்தையில் பெரும் தேவை உள்ளது. நம்முடைய நாட்டில் பெரிய நகரங்களில் மைக்ரோகிரீன்ஸ் விற்பனை விலை மிக அதிகமாக உள்ளது. ஒரு கிலோக்கு 800 ரூபாய் முதல் 2000 ரூபாய் வரை விற்கப்படுகிறது. அதனால் குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் ஈட்ட முடிகிறது. இன்றைய உலகில் மக்கள் அதிகமாக பாஸ்ட் ஃபுட் சாப்பிடுவதால் ஆரோக்கிய பிரச்சினைகள் அதிகரித்துள்ளன. இதை தடுக்கும் விதமாக மைக்ரோகிரீன்ஸ் சாப்பிடும் பழக்கம் வளர்ந்து வருகிறது. வெளிநாடுகளில் மைக்ரோகிரீன்ஸ் பண்ணைகள் பெரிய அளவில் இயங்குகின்றன. இந்தியாவிலும் மெதுவாக இதற்கான சந்தை விரிவடைந்து வருகிறது. ஆர்கானிக் பண்ணை பொருட்கள் விற்கும் கடைகளிலும் ஆன்லைன் விற்பனை தளங்களிலும் மைக்ரோகிரீன்ஸ் அதிக விற்பனையாகின்றன. மைக்ரோகிரீன்ஸ் தொழிலை வீட்டிலேயே தொடங்குவதன் மூலம் குடும்பத்துக்கு தேவையான ஆரோக்கிய உணவையும் பெற்றுக் கொள்ளலாம். அதே சமயம் அதிக வருமானமும் ஈட்டலாம். குழந்தைகளுக்கே இதை சாலட், சாண்ட்விச், சூப் போன்றவற்றில் சேர்த்து கொடுத்தால் ஆரோக்கியம் காக்கும். மொத்தத்தில் பார்க்கும்போது மைக்ரோகிரீன்ஸ் வளர்ப்பு என்பது எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடியதும், குறைந்த முதலீட்டில் தொடங்கக்கூடியதும், அதிக வருமானம் தரக்கூடியதும், வீட்டிலிருந்தே செய்யக்கூடிய ஒரு அற்புதமான தொழிலாகும். விவசாயிகள், நகர இளைஞர்கள், பெண்கள், சுய உதவி குழுக்கள் என யாரும் இதை எளிதாகத் தொடங்கலாம். குறுகிய காலத்தில் வருமானம் தரும் தொழில் என்பதால் மைக்ரோகிரீன்ஸ் வளர்ப்பு எதிர்காலத்தில் மிகப்பெரிய சந்தையை கைப்பற்றக்கூடிய வணிகமாக வளரும்.